அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் நண்பர்களே. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கேரல் அனுபவம். கேரல்னா வந்து சின்ன வயசில் எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்து நான் போகிறேன் கேரளுக்கு. எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பஜனைக்கு போவாங்க. பஜனைனா காலையில் நாலு மணி மூணு மணிக்கெலாம் வந்து எழுந்து நாங்களாம் சின்ன வயசில் சர்ச்சிலே போய் படுத்துப்போம். எங்கள் அண்ணா கூடலாம் போயிட்டு சர்ச்சிலேயே நாங்கள் வந்து அங்கேயே தூங்கிடுவோம். அப்போ தான் காலையில் நம்மளை எழுப்பி கூட்டின்னு போவாங்க. எல்லா தெருவுலேயும் போயிட்டு, எங்கள் ஊர் பெரிய ஊர் கிடையாது, சின்ன கிராமம் தான், ரெண்டே தெரு தான், மூணு தெரு மூணு தெரு ஃபுல்லாக போயிட்டு ரோட்டில் மட்டும்தான், வீட்டுக்கெலாம் போக மாட்டோம். ரோட்டில் நல்லா ஸ்வெட்ரு, வீட்டில் எங்கள் அப்பா ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வரதெல்லாம் ஸ்வெட்டரில் இருக்கிற பாக்கெட்டில் போட்டுக்கின்னு நாங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு நம்ம கேங் இருப்பாங்கல்ல, அப்போவே நம்ம கேங் கூட தான் சுற்றுவோம். ஒரு ஒன்பது பேர் எட்டு பேர் நாங்கள் சின்ன பசங்கள்லாம். ஃபஸ்ட்டு வந்து சேர்க்க மாட்டானுங்க எங்கள் அண்ணெல்லாம். ஏ நீங்களாம் வீட்டில் படுத்துக்குங்க, நாங்கள் வந்து எழுப்புறோன்னுவாங்க. விட்டுட்டு போயிடுவீங்க, நாங்கள் இங்கே தான் படுப்போம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாவது மூணாவதுலேருந்து நான் வந்து கேரல் போயிட்டுருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு சிலர் கேரளுக்கு வருவாங்க, ஒரு சிலர் வந்து வரமாட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு விட கீத ஆராதனை விட இந்த கேரல் மூணு நாள்ன்றது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கும். அதை எப்படி நான் வார்த்தையால் சொல்கிறதுனே எனக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி கேரல் சர்வீஸ் அட்டன் பண்ணுறது, எல்லா வீடுங்களுக்கும் போகிறது அது வேறு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒத்துக்கணும் இல்லை, ஏன்னா லேட் நைட் ஆகும், நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு பதினொன்று ஆகும், பன்னெண்டு ஆகும், குழந்தைங்க இருக்கிறாங்க, வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, சமைக்கணும், இவ்வளோ லேட் நைட் வந்தால் திட்டுவாங்க. அந்த பிரச்சனை எனக்கு இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரன் ஊழியராக இருக்கிறதுனால அவர் புரிஞ்சுப்பார். புரிஞ்சுக்கினாலும் ஒரு சில டைமில் பயங்கர சண்டைலாம் வந்துருக்குது. ஒரு வாட்டி என்னை வெளியே விட்டு தாப்பால் போட்டார், அதை மறக்கவே முடியாது. ஏன்னா லேட்டாக வந்தேன், பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் சாமும் போயிருந்தோம். எங்கள் ரெண்டு பேரையும் வெளியே விட்டுட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே கதவு தாப்பால் போட்டாங்க. சாம் அவங்க வீட்டில் தாப்பால் போட்டாங்க, என்ன எங்கள் வீட்டில் தாப்பால் போட்டாங்க. நாங்கள் வெளியே உட்காந்து அப்புறம் ஃபோன் பண்ணி திறந்து உள்ளே போய் சண்டைலாம் போட்ட நாட்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கேரல் வந்து எதுக்காக நான் போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு மைண்டில் இருக்கிறது நம்ம சர்ச்சில் வந்து சண்டே ஆனால் எல்லாரையும் பார்க்குறோம், வந்தவங்கள பார்க்குறோம், வராதவங்கள பார்க்க முடியாது. ஆனால் அவங்க வீடுங்களுக்கு நம்ம போகிறோமா, எதனா ஃபங்க்ஷன் வச்சா மண்டபத்தில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து எதனா ஒரு இடத்துல தான் வைப்பாங்க, சர்ச்சில் மீட் பண்ணுவோம் அப்படி. ஆனால் அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க, நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு போகிறோம், சர்ச்சில் இருக்கிறவங்களும் நம்மளுக்கு ரொம்ப சொந்தம் தான். நம்ம ஏன்னா இயேசுவுக்குள்ளே நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம். என்ன தான் எனக்கு உன்னை பிடிக்கல, உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து அந்த சர்ச்சில், இப்போ வெஸ்லி குடும்பம் தான் எங்கள் சர்ச்சு. எங்கள் சர்ச்சில் வந்து எனக்கு ரொம்ப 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 கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன் எங்கள் சர்ச்சை.
வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அம்மா வீட்டு சர்ச்சில் இருந்த ஃப்ரீடம் எனக்கு இங்கே இருக்கும். அதனால் எப்பவுமே நான் வந்து ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் ஃபீல் பண்ணுறது எல்லாரையும் வீட்டில் போயிட்டு அவங்க வீட்டு சூழ்நிலை அவங்கள போயிட்டு ஒரு நலம் விசாரிக்கலாம், நல்லாயிருக்கும். அவங்களும் நம்ம சர்ச்சிலேருந்து வராங்க அப்படின்னு சொல்லும் போது ஹாப்பியாக இருப்பாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அம்மா, எங்கள் அம்மாலாம் வந்து கிறிஸ்மஸ் கேரல் வராங்கன்னாவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ஆரம்பிப்பாங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்போ தான் வந்து நான் தொலைஞ்சு போன கிளிப்பு, தொலைச்ச புக்கு எல்லாமே அப்போ தான் கிடைக்கும். எங்கள் அப்பாவோடைய வண்டி சாவி, அதுக்கப்புறம் நிறைய பொருள் வந்து கிடைக்கும். காணாமல் போயிட்டு வீடு க்ளீன் பண்ணும்போது ஒன்று பெட் அடியில், இல்லை வந்து கட்டில் பெட்டு எல்லாம் ஒன்று தான் இல்லை, பீரோ அடியில், அது மாதிரி வந்து எங்கன்னா இருந்து ஆனால் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி எங்கள் அண்ணன் அவனுடைய சாக்ஸு, மேட்ச் விளையாடுறது அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தேன் நான் ஹாஸ்டலில் படிக்கிறதுக்கு முன்னே. அதுக்கப்புறம் அப்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் எங்கள் அம்மா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. அம்மா எங்கம்மா இருந்தது, இது தானே காணும்னு தேடினேன் அப்படின்னா, ஆமாம்மா கட்டிலடியில் இருந்தது, வீடு க்ளீன் பண்ணும்போது கிடச்சிது அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்கள்லாம் வந்து மறக்கவே முடியாது. கிறிஸ்மஸ் தாத்தா அது ரொம்ப ஸ்பெஷல். எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் தாத்தாவாக வந்து யார் வந்து அந்த வேஷம் போட்டாலும், கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி போட்டாலும் அதுக்கான ஆசீர்வாதம் கண்டிப்பாக நான் பார்த்துருக்குறேன். நிறைய வாட்டி வந்து நான் பார்த்துருக்குறேன். சின்ன வயசில் இருந்து நான் பார்த்துருக்குறேன் யாரெல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தாவோ ஆக்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு வீட்லேயும் எதுக்காக வீடு க்ளீன் பண்ணுறாங்க, நம்ம சர்ச்சிலேருந்து எல்லாரும் வரப்போகிறாங்க, கிறிஸ்மஸ் தாத்தா வரப்போகிறாரு, ஏசப்பாவே வரா மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, ஐயா வரப்போகிறாரு, அவங்க வந்து கேண்டல் கொடுக்குறது ஒரு ஒளி ஏற்றி வைக்கிறாங்க நம்ம குடும்பத்தில், அவங்க ஸ்வீட் கொடுக்குறது ஒரு இனிமையான வாழ்வு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் ஃபீல் பண்ணி தான் வந்து எங்கள் சர்ச்சு, எங்கள் உரிமையான சர்ச்சு அதுலேருந்து வராங்க சொல்லிட்டு வீடு க்ளீன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து காணிக்கை கொடுத்துருவாங்க. எ எந்த வீட்லேயுமே வந்து நம்ம வீட்டில் ஏதாச்சும் அவங்க சாப்பிட்டு போகணும், வீடு தேடி வந்தவங்கள நம்ம நல்லா உபசரிக்கணும் அப்படி சொல்லிட்டு பண்ணுறதுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு தெரியல, நிறைய பேர் வந்து அதில் அட்டன் பண்ணுறதில்ல. நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு போயின்னு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி வந்து ஸ்ட்ரென்த்துலாம் கம்மியாயிடுது. ஏன் வரத்தில்ல அப்படின்னு தெரில. இதில் இருக்கிற சந்தோஷத்தை வந்து அனுபவிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து வராமல் இருக்கவே மாட்டாங்க. எனக்கெல்லாம் இப்போ தான் தெரியுது, நம்மளுக்கு கூட வயசாயினே இருக்குது போல். ஏன்னா கால் வலிக்குது, நடக்க முடியல, மூச்சு வாங்குது. சின்ன வயசாக இருக்கும்போது பயங்கர எனர்ஜியாக இருக்கும். இப்போது நம்மளுக்கு வயசாகுது, கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம வந்து கேரளுக்கு போகணும் அப்படிலாம் தோணும். Thank you to all.